கர்த்தருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை புறப்பட்டுச்சுன்னா தெரியுமா? வா என்றார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என்னம்மா சொல்றாரு? காலிங், அழைப்பு. அல்லேலூயா. ஆண்டவர் வான்னு சொல்லிட்டா எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்து நான் ரெண்டாவது அவரை மாத்திரம் பார்த்துட்டு போயிடணும். வாசிக்கலாமா தொடர்ந்து? விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். அல்லேலூயா சொல்லுங்களேன். காற்று பலமா இருக்கிறத அழைத்தவர் முன்னாடி இருக்கிறாரு. கண்ணு எங்க போயிடுச்சு? அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவர் அழைக்கும் போது காற்றடிக்கும், மழை பெய்யும், புயல் வீசும், எதிர்காற்றா இருக்கும். அப்ப தெரிஞ்சுக்கலாம் நீ சரியான அழைப்புல போயிட்டு இருக்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். இதெல்லாம் வரும்.